Annalakshmi's Kitchenல முருங்கைக்கீரை துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி Annalakshmi's Kitchenல முருங்கைக்கீரை வச்சு ஒரு துவையல் செய்ய போகிறோம். நான் அதுக்கு முருங்கைக்கீரையை நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை வந்து வதக்க ஆரம்பிக்கலாம். நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, அதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட வெள்ளை உளுந்தாலும் ஓகே, கருப்பு உளுந்தாலும் நல்லது தான். கருப்பு உளுந்து ரொம்ப நல்லது. கொஞ்சம் வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். வந்து நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் ஒரு மூணு பல்லு பூண்டு போட்டுக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். காரத்துக்கு உங்கள் ஆப்ஷன். நான் ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா போடுறேன். ஸோ இது உங்கள் ஆப்ஷன் தான். இது நல்லா வதங்கட்டும். துவையலுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் குயிக்காக வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம கொஞ்சம் புளி போட்டுக்கலாம். அடுத்து இந்த கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். இது அப்படியே ஒரு துவட்டிலேயே அப்படியே சுருண்டு போயிடும். இது கூடயே நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காவோட சலசலப்பு போ கொஞ்சம் குறையட்டும். முருங்கைக்கீரை நல்லா துவட்டிட்டு பாருங்கள். இந்த மாதிரி துவண்டணும். கலர் மாற அளவுக்கு வச்சுக்க வேணாம். இந்த மாதிரி துவண்டணும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுட்டு நம்ம துவையல் பதத்துக்கு அரைச்சி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வதக்கினா முருங்கைக்கீரை துவையல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது மாதிரி நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டு சுடுசாதம் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பசங்களுக்கும் நீங்கள் நெய் விட்டு ஊட்டி விடலாம். காரம் ரொம்ப இருக்காது. இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.